வேடிக்கையா வேடிக்கையா தப்பு தப்பு குற்றம் பெரிய குற்றம் வரி குடுக்கணும் வாங்கடா யாருடா நீருக்கு புதுசுங்க புதுசா வந்தவன் சத்தத்துக்கு ரொம்ப அழகா ஆ எடுத்துகிறீங்களா பாரிசிகமா தப்பு தப்பு பரவம் பரவல்கும் பாத்திரம் இந்த பாத்திரத்தை ராஜா வீட்டு நாயக் கொலைக்காம இருந்து உதைக்காம இருக்கிறீங்களே ஒருத்தருக்கு தைரியம் இல்ல

கதாநாயகரை கேட்ட லட்சணத்தை செய்கையில் காண்பித்தாள் உண்மையாய் உஜ்ஜயினி நகர் மானத்தை காப்பாற்றினார் இதோ லட்சை பவா பபே மாமாடி அக்காடி ராஜ துரோகிங்க சதி செய்யறங்க ராணியாவது ஒரு கை பாக்கிறானுங்களா என்ன யோசனை பண்றீங்க அவனுங்க தலையெல்லாம் வெட்டாமலையை வெட்டுறது எதற்காக வெட்டணும் அதையாவது நான் தெரிந்து கொள்ள வேண்டாமா அப்ப சொல்லுடா தம்பி கேக்கட்டும் அவன்தான் அந்த தோற்றாமா தெரியாது அந்த கிழவி மகன் வாங்கோழி தான் சொல்ல இன்னும் என்ன நல்லா சொல்றதா ராமன் ராஜா அவன் தூதன் ஆஞ்சநேயன் மந்திரி ஆகணுமா நீங்க பார்த்துக்கிட்டு அப்படியே உட்கார்ந்து இருந்தீங்களா ஏன் மாமா உட்கார்ந்து இருந்தா தப்பு தப்பு

அதை நான் கவனித்துக் கொள்கிறேன் யாரே நான் யார் யாரோ தோட்டராமனா அவன் கூட்டாளி அஞ்சியாம். உடனே சென்று அவர்களை பிடித்து வாருங்கள் நாராயணா எங்கள் தெய்வம் நீ நாராயணா கோனமலசாமி நாராயணா நீ கீர்த்துவை நாராயணா மலை மேலும் மங்கையுடன் நாராயணா மலைமேல் அமந்தமன நாராயணா அம்மா அம்மா மான வடக்கம் எல்லாம் மறுபடியும் வந்துட்டீங்களா வீட்டுக்குள்ள பூட்டி வச்சு கூட எப்படியும் ஓட்டம் பிடிச்சிட்டீங்களே அவன்டாந்தமா நீங்க யாருங்க தங்கள் அருமை முகன் எங்கே இல்லியே எங்கேயோ போயிருக்கா அவனுக்கு போஜனம் அழுத்திறோம் போட்டுத்தானே அனுப்பினேன்

ராஜா உங்க ரெண்டு பேரும் உடனே கூப்பிட்டு வரு சொன்னார். ராஜா சொன்னாரா? ஏன்டா என்ன ஆயோக்கிய தனம் பண்ணீங்களோ தெரியலையே. சும்மா அம்மா. ராஜா சன்மானம் கொடுத்து அனுப்புன ஆள் விட்டிருக்காரி. அவ்வளவுதாம்மா. பயப்படாதே. என்னமோப்பா.

தன்னுயிரையும் மதியாமல் தலைவனங்காத உன்னத புருஷன் என்றோ உச்சி நிக்கு லட்சுமி என் அருமை குடிகளே இப்படி அஞ்சா நெஞ்சம் படைத்தவர்களாயிருந்தால் ஆமாமா அப்புறம் பேசலாம் இப்போ விசாரணை செய்தாகணும் அதானே சரி முரண்பாடாக பேசாமல் உள்ளதை உள்ளபடி ஒப்புக்கொள் உள்ளதை சொல்லவா உண்மையை இல்லை என்று சொல்லவா மகாராஜா உண்மையைத்தான் தான் சொல்லேன் அப்படி என்றால் சத்திரத்தில் உள்ளவர்களை இவர் அக்கிரமம் செய்தார் நான் குத்தும் உதையும் கொடுத்து அனுப்பினது அடிக்காம என்ன செய்யறதா மகாராணியார் தம்பி மகாராஜா மச்சா அப்படி இப்படி என்று சொல்லி அந்த சத்திரத்திலே வீரகதை கேட்கிறவங்க எல்லாம் வயசை கூட பார்க்காம அக்கிரம தங்களுக்கும் தங்கள் அந்தஸ்துக்கும் அகௌரவம் தேடியதனாலே நல்லா உதச்சது என்னமோ உண்மை முக்காலம் உண்மை மகாராஜா முழுவதும் போய் சொல்லுதெல்லாம் போய் இவர் அடிக்கவும் இல்லை அடிக்க முடியாது அடிக்க முடியாதா தப்பு தப்பு நல்லா வதக்கும் போது சொல்லாம ஓடும் போது கீழே விழுந்த அருகைக்குள்ள கிரீடம் அது இவர்தான் இல்ல இல்ல mm ராணி இதெல்லாம் என்ன அக்காடி